C I T U Tamil மாநில குழுவின் சார்பில் எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்கள். மே தினம் எட்டு மணி நேர வேலைக்காக மட்டுமல்ல, தொழிலாளர்களின் பல்வேறு உரிமைகளுக்காகவும் சேர்த்து போராடிய தொழிலாளர்கள், அந்த போராட்டத்தின் போது உயிர் நீத்த தியாகிகள், யாருக்காக அவர்கள் போராடினார்களோ அவர்கள் அதை அனுபவிக்காமல் அடுத்த தலைமுறைக்கு, அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அந்த சலுகைகளை வாங்கி கொடுத்துவிட்டு, உரிமைகளை பெற்று கொடுத்துவிட்டு மாண்டு போன, மறைந்து போன, முகம் தெரியாத, பேர் தெரியாத, எந்த விவரமும் தெரியாத பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த மரியாதையை, செவ்வஞ்சலியை நான் செலுத்துகிறேன், செவ்வணக்கத்தை செலுத்துகிறேன். இந்த மே தினத்தில் நம்முடைய இந்திய அரசு கொண்டு வருகிற நான்கு தொகுப்பு சட்டங்கள் அமுலுக்கு வரத் தொடங்கும், அதற்கான அறிவிக்கையை அரசு செய்யும் என்று அறிவித்த அந்த சூழ்நிலையில் வருகிற மே தினம் தம் இந்திய தொழிலாளிகளை பொறுத்தவரையிலே இந்த நான்கு தொகுப்பு சட்டங்கள் வருகிற நாள் எதுவாக இருந்தாலும் அது தொழிலாளர்களுக்கு கருப்பு நாள். இந்தியாவிலே இருக்கிற எந்த சட்டமும் தானாகவே வந்ததில்லை. அவர்களாகவே இந்த உரிமைகளை, சலுகைகளை தொழிலாளிகளுக்கு தர வேண்டும் என்று முதலாளிகளோ அவர்களுக்காக இருக்கிற அரசாங்கமோ சேர்ந்து கொண்டு வந்ததில்லை. அனைத்து சட்டங்களும் தங்கள் உரிமைகளுக்காக தொழிலாளி போராடி போராடி தங்களுடைய நியாயங்களை போராட்ட வழியாக அடக்குமுறைகளையும் எதிர்கொண்டு நிலைநாட்டிய பிறகு வேறு வழியில்லாமல் ஒழுங்குபடுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் தான். அந்த சட்டங்கள் இப்போது நாற்பத்தி நாலு தொழில் உறவு சட்டங்கள் இருக்கின்றன. இந்த சட்டங்கள் இது போக அந்தந்த மாநிலங்களிலேயும் சட்டங்கள் இயற்றப்பட்டு இருக்கின்றன. இந்த நாற்பத்தி நாலு தொழிலுறவு சட்டங்களில் எல்லாம் சிறந்தவை, சிறப்பானவை என்று நான் சொல்ல வரவில்லை. அப்போ அது உண்மையும் அல்ல. இந்த சட்டங்களில் ஏராளமான மாறுதல்கள், முன்னேற்றகரமான மாறுதல்கள் தேவைப்படுகிறது. நிலைமையில் ஏற்பட்டிருக்கிற மாற்றத்திற்கு ஏற்ப பல திருத்தங்களையும் அதிலே தொழிலாளிகளுக்கு சாதகமாக செய்ய வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட கோரிக்கைகள் நிலுவையில் இருக்கிற இந்த நிலையில் ஏற்கனவே இருக்கிற உரிமைகளை வெட்டி சுருக்குகிற முறையிலே இந்த சட்டங்களை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருப்பது தான் இதில் இருக்கிற மிக கொடுமையான விஷயம். உதாரணமாக, உலகத்தின் பல நாடுகளிலே, பெரிய நாடுகளிலே, தொழில் வளர்ச்சி உள்ள நாடுகளில் அனைத்திலும் வேலை நேரம் குறைக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் இங்கே வேலை நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும், எட்டு மணி நேரத்தை அதிகப்படுத்த வேண்டும். வேலை நேரம் எட்டு மணி என்கிற அந்த கட்டாய உத்தரவை ரத்து செய்து வேலை நேரத்தை நெகிழ்வானதாக்க வேண்டும் என்று சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இப்படி ஒவ்வொன்றிலும் கொண்டு வரப்பட்டிருக்கிற சட்டங்கள் தொழிலாளிகளுக்கு பாதகமானவை, எதிரானவை. இந்த சட்டங்கள் ஏற்கனவே நூறு தொழிலாளிகளுக்கு மேல் பணியாற்றக்கூடிய தொழிற்சாலைகளுக்கு பொருந்துவதாக இருந்தன. ஐஆர் கோடு என்பது இன்றைக்கு ஐஆர் கோடு என்று வருகிற அந்த சட்டத்திற்கு உள்ளிட்ட நம்முடைய சட்டங்கள் ஆலை மூடல், ஆட்குறைப்பு, கதவடைப்பு போன்ற அந்த விஷயங்களை எல்லாம் ரத்து செய்வதற்கு அந்த விஷயங்களிலெல்லாம் நிர்வாகம் ஈடுபட விரும்பினால் அரசாங்கத்தின் அனுமதி பெறாமல் அவைகளை செய்ய இயலாது என்கிற கட்டாயம் இருந்தது, என்கிற வரையறை இருந்தது. இப்போது அந்த வரையறையை அகற்றி முந்நூறு தொழிலாளிகளுக்கு மேலே இருக்கிற தொழிற்சாலைகளுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள் பொருந்தும் என்று சொல்லிவிட்டார்கள். ஏன் நிலையான சட்டம் கூட முந்நூறு தொழிலாளிகளுக்கு மேல் இருக்கிற தொழிற்சாலைகளுக்கு தான் பொருந்தும் என்று அரசு அறிவித்திருக்கிறது இந்த தொகுப்பு சட்டங்களிலே. இது மிக மோசமான, மிக கேவலமான, ஏற்கனவே இருக்கிற அந்த நிலைமையிலிருந்து தொழிலாளிகளை சட்ட பாதுகாப்பிலிருந்து வெளியேற்றுகிற, அவர்களை அதிலிருந்து அப்புறப்படுத்துகிற மிக மோசமான ஒரு நடவடிக்கை. தொழிலாளர்களில் இப்போது இந்த சட்டம் பொருந்தக்கூடிய தொழிலாளிகளில் எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த சட்ட வரையிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள் என்பதுதான் இதற்கு பொருள். இப்படிப்பட்ட ஏராளமான குளறுபடிகளோடும் ஏராளமான உரிமை பறிப்புகள், சலுகை பறிப்புகள், ஏற்கனவே இருப்பதிலேயே மோசமான மாற்றங்கள் என்றுதான் அந்த சட்டங்கள் வருகின்றன. இந்த சட்டங்களை எதிர்த்து இந்த மே தினத்தில் வருகிற மே இருபதாம் தேதி இந்திய அளவிலே அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒன்றாக வேலைநிறுத்தத்திலே ஈடுபடுகிறார்கள். இந்த மே தினம் இப்படி இந்தியாவில் ஒரு போராட்ட மே தினமாகவே அமைந்திருக்கிறது என்பதைத்தான் இங்கே நான் சுட்டிக்காட்ட விழைகிறேன். மத்திய அரசாங்கத்தினுடைய பெருமுதலாளிகளுக்கு ஆதரவான இந்த நடவடிக்கைகளை எதிர்த்த இந்த போராட்டங்கள் இந்த மே இருபதோடு முடியப் போவதில்லை. இந்த போராட்டங்கள் அடுத்தடுத்து புதிய புதிய வடிவங்களிலே தொடர வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதையும் இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மத்திய அரசாங்கத்தினுடைய எல்லா நடவடிக்கைகளுமே பின்னோக்கி செல்லுகிறது. கடிகாரத்தை திரும்பச் சுற்றுவதைப் போல, வரலாற்று சக்கரத்தை திரும்பச் சுற்றுவதைப் போல மா மத்திய அரசாங்கம் எல்லா நிலைகளிலும் சமூக, பொருளாதார போன்ற அனைத்து விஷயங்களிலும், தொழிலுறவு போன்ற அனைத்து விஷயங்களிலும் சக்கரத்தை பின்னோக்கி சுற்றுகிறார்கள். ஏற்கனவே மூடத்தனமான, மிக மிக பிற்போக்குத்தனமான விஞ்ஞானம் எதையெல்லாம் சரியற்றது என்று நிரூபித்திருக்கிறதோ அவைகளை கூட மீண்டும் வலியுறுத்தி பேசுகிற ஒரு நிலையிலே, அவைகளையெல்லாம் நியாயப்படுத்தி பேசுகிற ஒரு நிலையிலே மத்திய அரசாங்கம் இருக்கிறது. சமூகத்தை பொறுத்தவரையிலே பெண்ணடிமைத்தனம், தலித்து மக்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள், அடக்குமுறைகள், இந்த ஜாதி பாகுபாடு மற்றதை நீடிக்க வேண்டும் என்பதற்காக பிஜேபி கட்சி, ஆர்எஸ்எஸ் அவர்களுடைய துணை அமைப்புகள் மூலமாக மிக வலுவாக அதை முன்னெடுத்து ஒரு பக்கத்தில் செய்த வண்ணம் இருக்கிறார்கள். இப்படி எல்லாவற்றிலுமே நம்முடைய தேசியத்தினுடைய, சமூகத்தினுடைய, பொருளாதாரத்தினுடைய, தொழில் மற்றும் தொழில் உறவு போன்ற அனைத்திலும் பின்னோக்கி நம்முடைய நாட்டை நகர்த்துவதற்கே மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது. இதை எதிர்த்த போராட்டம் என்பது நீடித்து தொடர்ந்து நடக்கிற போராட்டமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவது என்று சொன்னால் அந்த சட்டம் ஏற்கனவே இருப்பதை விட முன்னேற்றமாக அது மாற்றப்பட்டு திருத்தப்பட வேண்டும். அதுதான் திருத்தத்தின் அர்த்தம். இதுவரைக்கும் வந்த சட்ட திருத்தங்கள் அப்படித்தான் வந்திருக்கின்றன. ஆனால் இப்போது மோடி அரசு கொண்டு வந்திருக்கிற எல்லா சட்டங்களும் ஏற்கனவே இருப்பதை குறைத்தும் சுருக்கியும் அதில் இருக்கிற பலவற்றை பறித்தும் பின்னோக்கி அந்த சட்டங்களை நிறைவேற்ற தொடங்கி இருக்கிறார்கள். நீங்கள் கடைசியாக நடந்த வக்ஃபு போரா சட்டமாக இருந்தாலும் சரி, இதற்கு முன்பால் கொண்டு வரப்பட்ட சிஏஏ சட்டம் குடியுரிமை சட்டமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி குற்றவியல் சட்டத்திலே அவர்கள் கொண்டு வந்திருக்கிற திருத்தங்களானாலும் சரி, மோட்டார் வாகன சட்டத்திலே அவர்கள் செய்திருக்கிற திருத்தமானாலும் சரி, இந்த நான்கு தொகுப்புகளிலே செய்திருப்ப எல்லாமே பின்னோக்கி தான் செல்கிறதே தவிர முன்னேற்றகரமான எதையும் இதில் எந்த சட்டத்திலும் அவர்கள் செய்யவில்லை என்பதும் நாம் குறித்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆகவே தொழிலாளர்கள், இதர மக்கள் அனைவரும் மிக வலுவான ஒன்றுபட்ட போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டிய ஒரு தருணத்தில் இன்றைக்கு நாம் இருக்கிறோம். ஜனநாயக பிரச்சனைகளில், மத்திய மாநில உறவு பிரச்சனைகளில் ஒரு பல இனங்கள், பல மொழிகள், பல கலாச்சாரங்கள் இருக்கிற நாடு என்பதை முழுக்க நிராகரித்து ஒற்றை கலாச்சாரத்திற்கும் ஒற்றை மொழிக்கும் ஒரு நாடு என்கிற பெயரிலும் ஒரு தேர்தல் என்கிற பெயரிலும் எல்லாவற்றையும் ஒற்றை என்ற ஒரு நிலைக்கு கொண்டு வருவதற்கு மத்திய அரசாங்கம் எடுக்கிற முயற்சி இந்தியாவிலே கடுமையான விளைவுகளை உண்டாக்குமே தவிர அது எந்த முன்னேற்றத்தையும் கொண்டு வராது. இதுவும் பிற்போக்குத்தனமான, இதுவும் இதுவரை உலகத்தில் கிடைத்திருக்கிற அனுபவங்களிலிருந்து பாடம் கற்காமல் நேர் எதிர் திசையிலே போகிற ஒரு ஏற்பாடாகத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்தி மொழியை திணிப்பதானாலும் சரி, மற்றதானாலும் சரி, இது அனைத்துமே இந்த வகையிலேயே வருகின்றன. ஆகவே இப்படிப்பட்ட இந்த எல்லா விஷயத்திலும் மத்திய அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை மாநில அரசுகள், பல மாநில அரசுகள் எதிர்க்கின்றன, அதை எதிர்த்து வினையாற்றுகின்றன. பெரிய பெரிய போராட்டங்களும் இந்த காலத்திலே நாம் நடத்தி இருக்கிறோம், மக்கள் நடத்தி இருக்கிறார்கள். இந்த எல்லா விஷயங்களிலும் ஒரு சேர நாம் மீண்டும் ஒன்றுபட்ட போராட்டங்களை மத்திய அரசாங்கத்தினுடைய தவறான போக்குகளுக்கு எதிராக நாம் எடுக்க வேண்டும் என்பதோடு இந்த அரசாங்கத்தையும் நாம் மாற்ற வேண்டியிருக்கிறது. இது போன்ற இந்த ஆட்சி இன்றைக்கி கிட்டத்தட்ட பாசிசம் என்பதை ஒரு ஒரு பாசிச தன்மையிலான ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற ஒரு நிலைமையை நாம் பார்க்கிறோம். உச்சநீதிமன்றமானாலும் தேர்தல் ஆணையமானாலும் அரசியல் சட்டத்திற்கு உட்பட்ட எந்த அமைப்பாக இருந்தாலும் அனைத்தையும் சிதைக்கிற ஏற்பாட்டை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றமே கூட, உச்சநீதிமன்றமே கூட சமீபத்தில் தமிழக ஆளுநருக்கு எதிரான ஒரு வழக்கிலே கொடுத்திருக்கிற தீர்ப்பில் இப்படியெல்லாம் செயல்படுவதற்கு உங்களுக்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்கிறது, எப்படி நீங்கள் இப்படி செயல்பட முடியும், ஆகவே இனி நீங்கள் குறிப்பிட்ட காலவரைக்குள் வருகிற மசோதாக்களுக்கு ஒப்புதல் தர வேண்டும் அல்லது நிராகரிக்க வேண்டும் என்று உத்தரவை கொடுத்திருப்பது என்பதே அதற்கு ஒரு சிறந்த சான்றாக இருக்கிறது. இந்த இந்த நீதிமன்றங்களே இப்படி கொடுக்க நேர்ந்திருக்கிறது என்றால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ளலாம். அந்த அளவுக்கு மோசமான சட்டவிரோதமான நீதித்துறையில் இதுவரை, அதே மாதிரி நம்முடைய சமூக அளவிலே நம்முடைய அரசியல் அளவிலே இதுவரை இருந்த நியதிகள் அனைத்தும் மீறப்படுகின்றன. ஆகவே இதுபோன்ற இந்த நடவடிக்கைகளை எல்லாம் நாம் முறியடிக்காவிட்டால் நாடு பாசிசத்தை நோக்கித்தான் போகும். இப்போது நாங்கள் எல்லா வகையிலும் ஜனநாயகவாதிகள் என்று கூறிக்கொண்டு, ஆனால் ஜனநாயகத்திற்கு நேர் எதிராக செயல்படக்கூடிய ஒரு புதிய வகை பாசிசம் உலகம் முழுத்தில் பல நாடுகளிலும் இன்றைக்கு அமுலாகி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு புதிய வகை பாசிசத்திலே இந்திய அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இதை எந்த வகையிலும் நாம் அனுமதிக்கக்கூடாது. குறிப்பாக தொழிலாளி வர்க்கம் இதை அனுமதிக்க முடியாது. மக்கள் அனைவரையும் ஒரு சேர ஒன்றுபடுத்துவதும், குறிப்பாக கிராமப்புறத்திலே இருக்கிற ஐம்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்கள், முறைசாரா தொழிலாளர்கள், பெண் உறுப்பினர்கள், பெண் ஊழியர்கள், அரசு பல்வேறு திட்டப்பணிகளுக்கு பயன்படுத்தக்கூடிய திட்டப்பணியாளர்கள் போன்ற இவர்கள் அனைவருமே மிக கடுமையாக வஞ்சிக்கப்படுகிறார்கள், ஏமாற்றப்படுகிறார்கள். அவர்களுக்கு உரிய அந்த அந்த வாழ்வுரிமை, ஒரு ஒரு கண்ணியமான வாழ்க்கையை மேற்கொள்வதற்குள்ள வருமானத்தை ஏற்றுவதற்குள்ள வாய்ப்பை கூட இவர்கள் மறுத்து கொண்டிருக்கிறார்கள். ஏராளமான சொ சொத்துக்களை குவிப்பதற்கு கார்ப்பரேட்டுகளுக்கு வழியும் வகையும் செய்து கொடுக்கக்கூடிய அரசாங்கம் ஏழை எளிய மக்களுக்கு ஏற்கனவே இருப்பதையும் குறைத்தும் பறித்தும் வருகிறார்கள் என்பதுதான் மிக கடுமையான ஒரு விஷயம். இவைகளை எதிர்த்து வலுவான போராட்டத்திற்கு அனைத்து பகுதி மக்களையும் திரட்டுவது தொழிலாளர் கடமை, விவசாயிகள் கடமை, ஜனநாயக சக்திகளின் கடமை. அந்த அடிப்படையிலே இந்த போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான சபதத்தை இந்த மே தினத்திலே நாம் எடுக்க வேண்டும். ஏற்கனவே மே தின போராட்டத்தைப் போல எண்ணற்ற போராட்டங்களில் மக்கள் குருதி சிந்தி, ரத்தம் சிந்தி, உயிர் சிந்தி உருவாக்கிய பல்வேறு உரிமைகளுக்கு ஆபத்து வருகிற போது எந்த விலை கொடுத்தும் தடுப்போம் என்று நாம் எதிர்த்து நிற்க வேண்டியது நம்முடைய கடமை, நம்முடைய பொறுப்பு. அதை நிறைவேற்றுவதற்கு ஆன அந்த சபதத்தை இந்த மே தினத்திலே நாம் எடுப்போம் என்று கேட்டு அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை கூறி முடிக்கிறேன். வணக்கம்.